RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான முதல் promo வுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காகனா Bigg Boss வீட்டுக்குள்ள அவ்வளோ கலவரங்கள் நடந்திருக்கு. கனியை பொறுத்தளவுல கனி சாப்பாடு விஷயத்துல ரொம்பவே கேம் ஆடி இருக்காங்க, சாப்பாடை வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி கண்டிப்பா VijaySethupathi கேட்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரியே கமருதீன் கமருதீனுக்கு இன்னைக்கு தரமான ரோஸ்ட் இருக்குது அப்படிங்கறதான் இப்போதைக்கு வந்திருக்க செய்தியா இருக்குங்க. கமருதீனுக்கு ரோஸ்ட் இருக்குன்னா நீங்க எதுக்குங்க கமருதீனுக்கு நடக்கும் அநீதின்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க அப்படிதான் கதற போறாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல கமருதீன் செமையா பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தானங்க வந்திருக்காரு. அதாவது எல்லா சீசன்லயுமே ஒரு நாற்பது நாளைக்கு மேலதான் கண்மூடித்தனமா ஒரு நபரை ஆதரிப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கமருதீன் மாஸ் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதறிட்டு இருக்காங்க. கதறவனுங்க கதறிட்டு போட்டோம், அதெல்லாம் தப்பு இல்ல. நம்ம சேனலுக்கு கீழேயுமே வந்து கமெண்ட்ல கதறிட்டு இருக்கானுங்க, கமருதீன் தான் மாசு, கமருதீனை பத்தி தப்பா பேசினா உன்னோட சேனலையே தூக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கமெண்ட் போட்டு இருக்காங்க. லேய், நாங்க நாலஞ்சு சீசனா பாத்துக்கிட்டு தான்டா இருக்கோம். வில்லனுங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வில்லத்தனத்தை பண்ணுவானுங்க. அவனுங்களோட பிஆர் டீம் வில்லனுக்கு எதிராக பேசுறவனுக்கு எதிராக வில்லத்தனத்தை பண்ணுவானுங்க. இது எல்லா சீசன்லயும் நாங்க கடந்து வந்துகிட்டு தான் இருக்கோம். என்னதான் இருந்தாலும் கமருதீனுக்கு இன்னைக்கு தரமான ரோஸ்ட் இருக்குதுங்க. கண்டிப்பா அவனுக்கு கொடுத்து தானே ஆகணும். சுய புத்தி இல்லாம தற்குறி மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான். அவனுக்கும் சொம்பு தூக்கிட்டு நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல சொந்த புத்திலேயே நேத்தும் இன்னைக்கும் கேம் ஆடினா முழுக்க முழுக்க பாரு சொல்றதை கேட்டு தலையாட்டி பொம்மையா ஆட்டிக்கிட்டு இருக்கான். பார்வை பொறுத்தளவுல பாருவுக்கு சபரிய பழி வாங்கியே ஆகணும். அவங்க நினைச்ச மாதிரியே சபரிய பழி வாங்கிட்டாங்க. அதே நேரத்துல பார்வதிக்கு சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து போக கூடாது, அங்கே இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாருமே நடிக்கிறாங்க, போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறத அவங்களோட தாட்டா இருந்துச்சு. அந்த வகையில அவங்களோட டார்கெட் வந்து சுபிக்ஷா, வியானா, ரம்யா இந்த மூணு பேரும் தான். வினோத்தையும் டார்கெட் பண்றாங்க. ஆனா கமருதீன் கிட்ட வினோத்குமார சொல்லும் போது அவர் அப்படி இல்ல அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்றதுனால வினோத்குமாரை விட்டுட்டு இந்த மூணு பெண்களை பத்தி ரெண்டு நாளா புரணி பேசுறது மட்டும்தான் பார்வதியோட வேலையா இருக்குது. அதே நேரத்துல அந்த பெண்கள் போலியா நடிச்சிட்டு போறாங்க, சிம்பத்திக்காக நடிச்சிட்டு போறாங்க, அது அவங்களோட கேம் பிளே. அப்படி பார்த்தா கமருதீன் நேத்து கதை சொன்னார்ல, அதுல சிம்பத்தி இல்லையாங்க? நான் அப்பா இல்லாம வளர்ந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன், எச்சல் எல்லாம் எடுக்க விட்டாங்க அப்படின்னு சிம்பத்திக்காக தானே உங்களோட ஹீரோ சொன்னாரு. இல்லை, ஒரு பொண்ணு பண்றது சிம்பத்தினா இவன் பண்றதுக்கு பேரு என்னடா, தியாகமா? நான்லாம் ஏதாவது சொல்லிட போறேன். சரி, இவர் அப்படி என்ன கேம் ஆடிட்டாரு? நேர்மை ஆடணும், நேர்மை ஆடணும். நேர்மைனா என்னன்னு கமருதீனுக்கு தெரியுமா? தெரியாது. ஒரே டீமா விளையாடுறானுங்க, மாஸ்க் டாஸ்க்லங்க ஒரே டீமா தான் எல்லாரும் சேர்ந்து விளையாடுறானுங்க. கடைசியா மூணு பேர் இருக்கிறாங்க, சபரி, துஷார், கமருதீன். மூணு பேரும் யாருக்குள்ளது கிடைக்குதோ எடுக்கிறேன்னு ஓட வேண்டியது தானே. அந்த நேரத்துல கேம் ஸ்ட்ராட்டஜி பண்ணது யாரு? கமருதீன். நீங்க பண்ணா ஸ்ட்ராட்டஜி, அடுத்தவங்க பண்ணா கேவலமாடா கேனைகளா? கரெக்ட் தானேங்க. கமருதீன் பண்ணது ஸ்ட்ராட்டஜினா ஆதிரையா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், கமருதீன் கேப்டன் ஆகக்கூடாது அப்படிங்கறதுக்காக அவரோட உருவ பொம்மையில கத்திய சொருவுனது எப்படி கேவலமாகும்? இதுதான் என்னோட கேள்வி. சரி, டாஸ்க்லாம் நடந்து முடிஞ்சிருது. அதுல கமருதீன் திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேருக்கு நேரா மோதணும், மறைஞ்சிருந்து மோதக்கூடாது, கோலத்தனம், கேவலம் இப்படிங்கிற வார்த்தை எல்லாம் பயன்படுத்துறாரு. கமருதீன் சார், உங்ககிட்டையும் உங்களோட ஆதரவாளர்கிட்டையும் கேக்குறேன், சபரியோட உருவ பொம்மைய சபரி பார்க்கும் போதா நீங்க குத்துனீங்க? சபரி கிச்சன்ல நின்னுக்கிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்காரு, அவன் கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி தானே குத்துனீங்க. கேமே அதுதான்டா தற்குறி. குத்தும் போது பாத்துட்டா அவங்க அவுட் ஆகி வெளியே போயிருவாங்கடா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு குத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது கூட தெரியாம அந்த தற்குறி Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து கதறிக்கிட்டு இருக்குது, வெளியே இருக்கிற தற்குறி எல்லாமே கமருதீனுக்கு நடந்தது அநியாயம் அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்காங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைங்க. சரி, கமருதீன் அப்படி என்ன யோக்கியமானவன்? Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படிப்பட்ட கண்டென்ட் கொடுத்துருக்கான்? பகல் ஃபுல்லா பார்வதி பொண்டாட்டியான், ராத்திரிக்கு அரோரா பொண்டாட்டியான். இதுதான் அவனோட கான்செப்ட். எப்படி இருக்குங்க? சூப்பரா இருக்குல்ல கேக்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாரையும் தரம் தாழ்த்தி பாக்குறது, இவன் மட்டும் என்னமோ ராஜா மாதிரியும் மீதி உள்ளவங்க எல்லாருமே ஸ்லேவ் மாதிரியும் கேவலமா பாக்குறது, கேவலமா பேசுறது, அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறது. இதுக்கு தான் இன்னைக்கு VijaySethupathi தரமான ரோஸ்டர் கமருதீனுக்கு கொடுக்கிறாரு. எதுக்காகன்னா, திவாகர நிறைய இடங்கள்ல லூசு, பைத்தியம், மெண்டல் அப்படிங்கிற மாதிரி அநாகரிகமா பேசினதா இருக்கட்டும், திவாகர பாடி ஷேமிங் பண்ணதா இருக்கட்டும், திவாகர அடிக்கிறதுக்கு கை ஓங்கிட்டு பாஞ்சதா இருக்கட்டும், இப்படி அவரோட தவறுகளை எண்ணிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லைங்க, பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு? நேத்து ஆதிரையா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், இல்லைன்னா ரம்யாவா இருக்கட்டும், மூணு பேருக்கிட்டையுமே ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாரு. அவங்க நடிக்கிறாங்க, போலியா இருக்கிறாங்க, அதெல்லாம் சொல்லிட்டு போட்டும், தவறே கிடையாது. அவங்க அவங்களோட கேம் ஆடுறாங்க, இவர் இவரோட கேம் ஆடுறாரு, அதெல்லாம் தப்பே கிடையாது. யாரு நடிக்கிறாங்க, யாரு உண்மையா இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கே இன்னும் போக போக தான் தெரியும். அதே நேரத்துல நீ கேவலமானவ, மீனவ சமுதாயம் அப்படிங்கிற மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ற, சீ தூ அப்படிங்கிற மாதிரி துப்புறது, ஏய் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறது, இந்த ரவுடிசத்தெல்லாம் இங்க காட்டாதப்பா, உன்னோட ஹீரோயிசத்தெல்லாம் உன்னோட சீரியல்ல வச்சுக்க, Bigg Boss வீட்டுக்குள்ள கொஞ்சம் அடக்கி வாசி அப்படிங்கிற மாதிரி கமருதீனுக்கு தரமான செருப்படியா VijaySethupathi கொடுத்திருக்கிறதா செய்தி வருது. என்னதான் இருந்தாலும் அது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா வெளியே இருக்கிற எல்லாரும் கதறுவானுங்க, ஐயோ கமருதீனுக்கு அநியாயம் நடந்துருச்சு, VijaySethupathi ஒரு தலை பட்சமா நடந்துக்கிறாரு, கமருதீன் பாவம், கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கதறுவாங்க. அந்த கதறல பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கமருதீனை பத்தி நீங்க என்னப்பா நினைக்கிறீங்க? நல்லவன் அப்படின்னா என்னெல்லாம் நல்லது பண்ணா, எந்த இடத்துல போலியா இல்ல அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அவன் என்னெல்லாம் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான், தற்குறித்தனமா அடுத்தவங்க சொல்றதை கேட்டுட்டு எந்தெந்த இடத்துல பேசினா அப்படிங்கறதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவை பதிவு பண்றேன். என்னதான் இருந்தாலும் கமருதீனோட ரோஸ்டிங்காக நான் வெயிட்டிங். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.